இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கோமதி பாண்டியனோட கடைக்கு போய் தனக்கு இப்போ உடம்பு சரியாகிட்டு என்று சொல்கிறார். பிறகு கோமதி சரவணனை பார்த்து வெளியில் தர்பூசணி ஜூஸ் வாங்கிட்டு வா என்று அனுப்பி விடுகிறார். அதை தொடர்ந்து கோமதி பாண்டியன் கிட்ட போய் உடம்பு சரியில்லை என்று ஒருத்தி சொல்கிறாளே, என்னன்னு கேட்கலாம் தானேன்னு சொல்கிறார். மேலும் என்று மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் லெட்டரில் எழுதி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுக்கிறார். அந்த நேரம் பார்த்து கடைக்கு பொம்பளை ஒரு ஆள் வந்து முட்டை இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பாண்டியன் அந்த லெட்டரில் முட்டையை வச்சு கொடுக்கிறார். அதை பார்த்த கோமதி லெட்டர் போயிட்டு என்று சொல்லி அந்த பொம்பளை பின்னாடியே போகிறார். பிறகு மீனா லெட்டர் கொடுத்துட்டீங்களா என்று கோமதியை கேட்க கோமதி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறார். அதை தொடர்ந்து ரெண்டு பேருமே அந்த பொம்பளையை தேடி போறார்கள். ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஓடி போய் அந்த லெட்டரை வாங்குறார்கள். பிறகு கடைக்கு போன மீனாவை பார்த்து பாண்டியன், உன்னை நான் இவ்வளவு நம்பினேன், நீ எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா, இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தால் நீங்க அத்தைய பேசியிருப்பீங்கன்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் லெட்டரை படித்து பார்க்கிறார். மறுபக்கம் கதிரும் ராஜியும் பீச்சில் ஜொலியாக கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.